நம்மளுடைய அகரத்துல 60%, 60% பெண்கள் தான். மோர் தென் 60% பெண்கள் தான் படிக்கிறாங்க. இந்த கல்விங்கிற இந்த ஆயுதம் இந்த பெண்களோட கையில கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கைய சீரமைத்து உயர்த்தி பிடிக்கும் ஒரு அற்புதமான செயல்தான் நம்மளுடைய அகரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில அகரத்துல படித்த பெண்களை இப்பொழுது மேடைக்கு அகரம் உருவாக்கிய பெண் பட்டதாரிகள் இதோ. இதுல முக்காவாசி பேர் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ். அண்ட் ஒருத்தங்க ஒரு பெண்ணை படிக்க வைக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா முதல்ல போய் அவங்க வீட்டுல நீங்க அவங்கள படிக்க அனுப்புங்கன்னு சொல்லணும். படிக்க அனுப்புனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சேஃப்டி நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்கணும். படிச்சு முடிச்சோடனே கல்யாணம் பண்ணலாம் சொல்லுவோம், இல்ல கல்யாணத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவங்க சொந்த காலில் நிக்கட்டும்னு பெர்மிஷன் வாங்கணும். அதுக்கு அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் சீட்டு வாங்கி கொடுக்கறது மட்டும் வேலை இல்லைங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வேலை இருக்கு. அதைத்தான் நம்மளுடைய வாலண்டியர்ஸ் டீம் இவ்வளவு வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க பக்கத்துல வாங்க, இந்த பக்கம் வாங்க. ஏன் எல்லாரும் அப்படி நின்னுட்டு இருக்கீங்க? சோ இந்த டீம்ல இருந்து யார் ஒருத்தங்க பேச போறாங்க? முதல்ல பேசு.
வணக்கம், என்னோட பேர் உஷா MSK. என்னோட சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி. மொத்தம் எங்க வீட்டில் 4 சகோதரிகள். சொந்தக்காரவங்க எல்லாம் 4 பெண் பிள்ளைகளா, 4மே பெண் பிள்ளைகளா, ஆண்கள் இல்லையா வீட்டில் அப்படின்னு கேட்ட சூழல்ல இருந்து வந்து ஆர்விஎஸ் கோவையில் BA English literature முடிச்சு அதே கல்லூரியில இப்ப உதவி பேராசிரியரா பணிபுரிகிறேன். இப்ப நான் மட்டும் படிச்சது இல்லாம என்னோட தம்பி, என்னோட தங்கைகளையும் நான் படிக்க வைக்கிறேன். ஆண்கள் மட்டும்தான், ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் படிச்சு வேலைக்கு போய் குடும்பத்தை கரை சேர்க்கணும் இல்லை, பெண் பிள்ளைகளாலையும் முடியும். நாங்களும் படிச்சு எங்க குடும்பத்தை நாங்க கண்டிப்பா பார்ப்போம்.
Thank you. S, நீங்களும் பேசலாம் ப்ளீஸ்.
வணக்கம், என்னோட பேர் திவ்யா. நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூரார்பாளையன்ற ஒரு கிராமத்துல இருந்து ஒரு கூலி வேலை செய்யற நடுத்தர குடும்பத்துல இருந்து வந்த முதல் பெண் பட்டதாரி. நான் வந்துட்டு அகரம் அறக்கட்டளை மூலமா ஃபர்ஸ்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எடுத்த ஒரு பெண் பட்டதாரி தான். நான் அது மூலமா வெறும் தமிழ் மீடியத்துல இருந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து என்னோட காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல இன்டர்ன்ஷிப்க்கு 5 ஸ்டார் ஹோட்டல்ல வெறும் தமிழ் மொழியை மட்டுமே வச்சு வெளியூர்ல ஃபர்ஸ்ட் இயர்லயே போய் இன்டர்ன்ஷிப் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு 5 லாங்குவேஜ் தெரியும்.
அது இல்லாம நான் மால்தீவ்ஸ், துபாய், சிங்கப்பூர் அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்குலாம் போயிட்டு என்னோட கரியரை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். ஜாப்பனீஸ் குசைன்ல வந்துட்டு வெல் எக்ஸ்பெக்டடாக இருந்திருக்கேன். இப்போ வந்துட்டு கரண்ட்லி வந்து IRCTC, Indian Railway Catering and Tourism Corporation லிமிடெட்ல catering சூப்பர்வைசரா வந்தே பாரத் ட்ரெயின்ல ஒன் டேக்கு 1000 பேசஞ்சர் ஒரு உமனா நான் கண்ட்ரோல் பண்ணி எவ்ரிடே கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன். Thank you அகரம் எனக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து அகரம் மூலமா வந்து இவ்வளோ பண்ணி இவ்வளோ படிச்சு பேசுவேன்ற ஒரு இதுவே இல்லை. அகரமால தான் இதெல்லாம் சாத்தியமானது. அகரம் இல்லைன்னா இதெல்லாம் சாத்தியமே நடந்திருக்கவே நடந்திருக்காது என்னோட லைஃப்ல. பெண் பிள்ளைகளை வந்து அந்த காலகட்டத்துல இருந்தே கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணிட்டு அவங்க லைஃப் வந்து முடிஞ்சிச்சு, அவங்களுக்கு எது இப்போ படிப்புன்ற அந்த சுச்சுவேஷன் மாறி கண்டிப்பா பெண் பிள்ளைகள் படிக்கணும். அவங்களாலையும் வந்து வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும், தன்னோட குடும்பத்தை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும். என்னோட தம்பி, ரெண்டு தம்பியையும் நான் தான் படிக்க வச்சேன். இப்ப அவங்களும் படிச்சு முடிச்சு ரெண்டு பேரும் ஒர்க் போயிட்டு இருக்காங்க. Thank you.
Thank you so much. எத்தனையோ பெண் பட்டதாரிகள் இருக்கீங்க, எல்லாரும் பேசணும்னு ஆர்வமா தான் இருப்பீங்க. பட் உங்களுக்கு தெரியும் we don't have time. அதனால எல்லாரும் ஒரு ஒரு வார்த்தை யாராவது சொல்லணுமா? நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்களா? Okay, please.
என் பேர் அபிராமி. நான் வந்து BE biomedical engineering 2015 batch முடிச்சுட்டு எம்இ பண்ணிட்டு இப்போ எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறேன். பிஹெச்டி பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எஜுகேஷனுங்கிறது இது ஒரு தடை இல்லை அப்படிங்கிறது அகரம் எனக்கு வழிகாட்டியாக இருந்துச்சு.
Thank you. சரி, நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒட்டுக்கா ஜெயிச்சிட்டோம் மாறான்னு சொல்றீங்களா? எல்லாரும் சொல்றீங்களா? இல்ல ஒவ்வொருத்தர் எல்லாருமே என்ன சொல்றீங்க? சேர்ந்தே சொல்றீங்களா? ஓகே, சேர்ந்தே சொல்றாங்களா? ஓகே, 1 2 3. ஜெயிச்சிட்டோம் மாறா! ஜெயிச்சிட்டீங்க, கண்டிப்பா ஜெயிச்சிட்டீங்க. நன்றி நன்றி. இப்போ உங்களை பத்தி பேசுறதுக்காக இங்க யார கூப்பிட போறேன்னா, I'm a huge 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 fan of you ma'am. இன்னைக்கு உங்களை பாக்குறது தான் is the highlight of the day. பாருங்க எவ்வளவு பிள்ளைங்க கை தட்டுறாங்கன்னு. என்ன உங்ககிட்ட அவ்வளவு பிடிக்கும்னா, உள்ள அவ்வளவு ஒரு பெரும் கோவம் இருக்கும், ஆனா முகத்தை பாத்தீங்கன்னா அப்படி சிரிச்சாப்லயே வச்சுப்பீங்க. நீங்க சிரிச்சாப்லயே வச்சு பேச பேச எதிரில் உட்கார்ந்து இருக்கிறவங்க ஃபுல் டென்ஷன் அப்படியே வெறி ஏறிட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க தன்மையோ இல்லைன்னா ஒரு நிலை தடுமாறுறதோ இந்த மாதிரி எந்த ஒரு சலனமும் இல்லாம, இருப்பா உனக்கு எந்த மொழியில பதில் வேணும் அந்த மொழியில நான் வரேன்ப்பான்னு சொல்லிட்டு வருவீங்க பாருங்க. Hats off to you madam. We all are such a huge fan of you. So எல்லாரும் சேர்ந்து கூப்பிடலாமா ma'am? Let's welcome Arulmozhi ma'am onto the stage. Karthikaiselvan sir, நீங்களும் மேடைக்கு வரலாமே, ப்ளீஸ் ஜாயின் அஸ்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப இந்த மேடையில நிக்கிறது எவ்வளோ பெருமையா இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நானே இருக்க மாதிரி இருக்கு. இந்த சினிமாவில் அப்படியே கண்ணாடி கண்ணாடியா இருக்கும், எங்க பார்த்தாலும் நம்ம முகமே தெரியும். அப்படி எங்க பார்த்தாலும் என் முகமே தெரிகிறது. ஏன்னு சொன்னா, நான் ஒரு அரசு பள்ளி மாணவி. 1வதுல இருந்து 12வது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு, அப்புறம் நேரடியாக இவங்க மாதிரி பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்து, அப்புறம் சட்டம் படித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் 37 ஆண்டுகளாக வக்கீலாக இருக்கேன். இதுக்கு காரணம் அடிப்படையில் எனக்கு என்னுடைய பெற்றோர், தந்தை பெரியார் கொடுத்த அந்த தன்னம்பிக்கை, அந்த மாதிரி பெண்ணாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதி. இந்த இடத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக உங்களை பாராட்டுற தகுதியோட வந்திருக்கிறதுக்கு காரணம் பெரியார், பெரியார், பெரியார். அவரை நம்ம என்னைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் பெண்களை பெரியாரை பத்தி படிக்காதீங்க, பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, படிச்சா நம்மெல்லாம் முன்னேறிடுவோம், அவங்க பேச்ச கேட்க மாட்டோம். அவர் ஒருத்தர் தான் சொன்னாரு, பெண்கள் கையில கரண்டிய புடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்க, கரண்டிய புடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்க. அதனால உங்க எல்லார் கையிலும் இன்றைக்கு புத்தகம் என்னும் ஆயுதம் இருக்கு. நீங்கள் உலகை வெல்வீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இந்த அத்தனை பாராட்டுக்களுக்கும் தகுதியான தம்பி suriya அவர்கள், அவங்க குடும்பத்துக்கு நாம நன்றி சொல்லணும். இங்க அவர்களுடைய வரலாறுலாம் சொன்னாங்க. அவருடைய தந்தை அண்ணன் சிவக்குமார் அவர்கள், அவருடைய உழைப்பு அவருடைய பிள்ளைகளை வளர்த்திருக்கு. ஆனா அந்த பிள்ளைகளை வெறும் பணத்தால குளிப்பாட்டி வளர்க்கல, வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை, போராட்டங்களை கற்றுக் கொடுத்து வளர்த்தாரு. அதனால அவங்க பசங்க சொல்லுவாங்க எப்பவும், நாங்க பஸ்ல போவோம், நாங்க இந்த ஸ்கூல்ல படிச்சோம். அவங்க படித்த பள்ளிகள் பெரிய அந்த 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 மாதிரி கான்வென்ட் கிடையாது, ஓரளவுக்கு வசதியானவர்கள் படிக்கிற பள்ளிகள். அதுக்கு மேல இங்க மேடையில எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பெண்கள் படையோட சேர்ந்து நாம இன்னும் சில பேருக்கு நன்றி சொல்லணும்னா, நமது அண்ணன் சிவகுமார் அவர்களுடைய இணையர் லக்ஷ்மி அம்மா அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா பெண்கள் அனுமதிக்கலைன்னா ஆண்களால நல்ல காரியம் பண்ணவே முடியாது. முடியுமா? யாராவது சொல்லுங்க, முடியுமா? என்னதான் சொன்னாலும் பின்னாடி இழுத்துருவாங்க. அதை போல இந்த அகரத்தை இப்படி வெற்றிகரமாக நடத்துவதற்கு suriya அவர்கள் எவ்வளவு பங்களிக்கிறாரோ அவருக்கு துணையாக இருக்கிற jyothika அவர்களுக்கு நாம நன்றி சொல்லணும், அவங்கள பாராட்டணும். இங்கு தம்பி கார்த்திக் அவர்கள் வந்திருக்காங்க. இன்னும் இந்த அகரம் வாலண்டியர்ஸ் அவங்கள பத்தி ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த வாலண்டியர் பணிங்கிறது சாதாரணம் இல்லை. திடீர்னு கூப்பிடுவாங்க, மேடம் இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்க வாலண்டியர்ஸ்க்கு ஒரு கூட்டம் இருக்கு, நீங்க வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்க முடியுமா? நமக்கு எப்படி இருக்கும், நானும் நிறைய சுத்துற ஆளு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்க போறேன் வீட்டில், ஐயோ இந்த ஞாயிற்றுக்கிழமையா அப்படின்னு தோணும். ஆனா அவங்க கூப்பிடுறது மோட்டிவேஷனுக்கு, யாருக்கு? வாலண்டியர்ஸ்க்கு. அந்த வாலண்டியர்ஸால உருவாக்கப்பட்டவங்க தான் நீங்க எல்லாரும். அப்போ இந்த வேலையை செய்யலைன்னா நம்ம பொது வாழ்க்கையில இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லையே அப்படின்னு நினைச்சுதான் கிளம்பி போவோம். எங்களுக்கும் வீட்டுல குழந்தைங்க எல்லாம் இருப்பாங்க, ஐயோ அம்மா ஞாயிற்றுக்கிழமையும் வெளியில போறியா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அங்க போய் பார்க்கும்போது அந்த வாலண்டியர்ஸ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வேலை செய்யறாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவங்க வீட்டுல இருக்கவங்க இன்னைக்கும் போறியா அப்படின்னு கேட்பாங்க. அதை விட்டுட்டு தான் அவங்க இந்த வேலையை செய்யறாங்கும் போது அவங்களுடைய அந்த உழைப்புக்கு நாம தலை தாழ்ந்து நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். மூன்றாவது, இந்த மாணவர்களாகிய நீங்கள் இது கிடைச்சது அனுபவிச்சோம் அப்படியே போயிடுவோம் அப்படின்னு நினைக்காம மீண்டும் உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு நாங்க இதை செய்வோம், எங்க ஊருக்கு இதை செய்வோம்னு உணருகிற அந்த அறத்தை கற்றுக் கொடுத்த அகரத்துக்கு நீங்கள் தான் தூண்கள். அவர்கள் விதைகள், நீங்கள் விழுதுகள். இந்த விழுதுகள் இனி இந்த மரத்தை தாங்கும். ஒரு பெரிய தொண்டு அல்லது உழைப்பினுடைய பயன் என்னன்னா, நாம இல்லாட்டியும் அது நடக்கணும், நாம இல்லாட்டியும் அது நடக்கணும். அப்படிப்பட்ட அடுத்த அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்தி செல்லுகிறவர்களாக உங்களை உருவாக்கிய அகரம் பெரும் சாதனைக்குரியது. பல நேரங்கள்ல இப்படி செய்யறதுனால புகழ் மட்டும் வராது, பொறாமையும் வரும், வன்மமும் வரும். எதனால வன்மம்? குடும்பமே இப்படி இருக்கே, அதுக்கே நம்ம மக்களுக்கு கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. குடும்பமா குற்றவாளியா இருந்தா பரவாயில்ல, குடும்பமாக நல்ல வேலை செய்யறதுனாலயே அப்ப அந்த பொறாமைகளையும் இந்த குடும்பம் எதிர்கொள்ளுகிறது. அதையும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமயத்துல தெரியாது எதுக்கு திட்டுறாங்க, ஏன் இந்த விமர்சனம் வருது புரியாது. ஏன் பொறாமை வருது? மகாபலி சக்கரவர்த்தி கதையை பத்தி நம்ம கேட்டிருக்கோம். மகாபலி சக்கரவர்த்தியை கேரள மக்கள் கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்க? அவர் என்ன தப்பு செஞ்சாரு? அவரு எல்லாருக்கும் கொடுத்தாராம். நான் கொடுக்கறதுல சந்தோஷப்படுறேன்னு சொன்னாரு. அது எதுக்கு கடவுளுக்கு கோவம் வரணும்? நீ என்ன கொடுக்குற? நான் கேட்கிறேன் பாரு, 3 அடி வானத்துல ஒரு அடி, தரையில ஒரு அடி, உன் தலையில ஒரு அடி அப்படின்னு கடவுளுக்கே கொஞ்சம் இந்த மாதிரி சின்னத்தனமெல்லாம் இருந்திருக்கு. அதான் அந்த கதையில வருது. அப்ப மக்களுக்கு இருக்கிறதுல இயல்பு தானே. அதையும் தாங்கி கொண்டு பாகக்காய சாப்பிடு, பாகக்காய் சாப்பிட விரும்புன்னு சொன்னா பிடிக்குமா? அப்படிதான் அறம் செய்ய விரும்புங்கிறது. நல்லதை செய்ய விரும்ப மாட்டோம், ஆனால் விரும்புங்க. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லுவாரு, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி. நிறைய படி இருக்கு, அவ்வளவு படியை சொல்ல முடியாது. ஆனா கடைசியா சொன்னாரு, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி. எடுத்தோன்னு நல்லா இருக்காது. தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி. அப்படி தொடங்கும் போது இது கடினமாக இருந்தாலும் தொடரும் போதும் தனக்கு அடுத்த தலைமுறை அதை நடத்தும் போதும் கிடைக்கிற இன்பம் இருக்கிறதே, அந்த இன்பம் இன்றைக்கு தம்பி suriya அவர்கள் மூலமாக, அந்த குடும்பத்தின் மூலமாக நம் தமிழ் சமூகத்தின் ஏழை குழந்தைகள், வாய்ப்பற்ற குழந்தைகள், வண்ண வண்ணமா இங்க இருக்கீங்க. நம்மளை யாரும் கலர் பார்த்து கூப்பிடக்கூடாது, கலர் பார்த்து மதிக்க கூடாது. உடல் வலிமை தான் முக்கியம், அழகு அப்புறம்தான். வலிமைதான் முதலில், அழகு என்பது அப்புறம்தான். எளிமையே வலிமை, அறிவே ஆயுதம். அறிவுதான் ஆயுதம். அதை மனசுல வச்சு நீங்கள் இந்த அகரத்தை தொடர்ந்து நடத்துங்கள். பெரியவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஒரே ஒரு உணர்வோடு சொல்லணும்னா, பெரியவங்க பல நேரம் நல்லவர்களை பார்த்து சொல்லும் போது நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வேணா சொல்லி வாழ்த்தலாம், ஆனா நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றதனுடைய பொருள் என்னன்னா, நீங்க நல்லா இருப்பதன் மூலமாக பல நூறு பேர் நன்றாக இருப்பார்கள். அப்படியாக suriya அவர்களையும் இந்த அகரத்தின் தொண்டர்களையும் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம் சொன்னது ரொம்ப ரொம்ப சரி. மறுக்கப்பட்டவங்களுக்கு கல்வி கொடுக்கறவங்கள எப்பவுமே ஒரு கூட்டம் திட்டிகிட்டே தான் இருக்கும். ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்கம்மா, ரொம்ப நன்றி. Sir please.
வணக்கம். இருக்கிறதுலேயே ஒரு தனி மனிதருக்கு நாம கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று நான் நினைக்கிறது, இன்னைக்கு இத்தனை பிள்ளைகள் இங்க நிற்கிறாங்க. 67% அகரம்ல படிச்சவங்கள மாணவிகள் இருக்கிறாங்க. கல்வியை பத்தி, அறிவை பத்தி, அதிகாரத்தை பத்தி எல்லாம் நிறைய சொல்லிட்டாங்க. நான் அதை விட இன்னொன்று ரொம்ப முக்கியமா பாக்குறேன். சிவகுமார் சார் என்ன செஞ்சிருக்காங்க, suriya சார் என்ன செஞ்சிருக்காரு, கார்த்தி சார் என்ன செஞ்சிருக்காரு, என் நண்பன் ஞானவேல் ரொம்ப பெருமையா இன்னைக்கு நிகழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு அவரை மேடையில பார்க்கும்போது. ஜெயஸ்ரீ ஆகட்டும், இவங்கெல்லாம் செஞ்ச மிக முக்கியமான ஒன்று இருக்கு. எந்த சமூகத்துல, எந்த நண்பர்கள் மத்தியில, எந்த உற்றார் உறவினர்கள் மத்தியில நிராகரிக்கப்பட்ட இடத்தில் பெற்றோர் இருந்தார்களோ, எங்கேயெல்லாம் ஒதுக்கப்பட்டிருந்தார்களோ, கல்விக்காக உதவிக்காக போய் நின்றுப்பாங்க. ஒவ்வொரு இடமா போய் நிற்பாங்க. பல நேரங்கள்ல ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிற, அதிகம் படிக்க வைக்க வேணாம், கல்யாணம் பண்ண முடியாதுன்னு தொடங்கி பல காரணங்களை சொல்லி பெண் பிள்ளைகளுக்கான கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகம். அங்க இத்தனை பிள்ளைகளை நாம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய கல்விங்கிறது வெறும் கல்வி அல்ல, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுயமரியாதையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. எங்க நிராகரிக்கப்பட்டார்களோ, எந்த சமூகத்தில் நிராகரிக்கப்பட்டார்களோ அங்க தலை நிமிர்ந்து நடப்பதற்கான ஒரு நிலையை நீங்க உருவாக்கி இருக்கீங்க. 6700 குடும்பங்கள் வெறும் கல்வி பெறல, நமக்கான சுயமரியாதையை பெற்றிருக்கிறோம். இந்த கல்வியின் மூலமாக ஒரு அதிகாரம் கிடைச்சிருக்குது. அந்த அதிகாரத்தின் மூலமாக நான் தலை நிமிர்ந்து நடக்கிறேன்னு நம்ம பிள்ளைகள் போகும்போது எந்த இடத்துல ஒதுக்கப்பட்டாங்களோ அந்த பெற்றோர் அவ்வளவு தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சுயமரியாதையை நீங்க கொடுத்துருக்கீங்கிறதா நான் ஆகப்பெரிய விஷயமா பாக்குறேன். அகரம் கொடுத்ததோ, suriya சார் கொடுத்ததோ, சிவகுமார் சார் கொடுத்ததோ கல்வி மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளுக்கு, அந்த குடும்பத்திற்கு இந்த சமூகத்துல மிகப்பெரிய அந்தஸ்தையும் அதன் மூலமாக ஒரு சுயமரியாதையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க. அதற்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்தும். மிகப்பெரிய ஒரு வேலை அது. 6700 குடும்பங்கள், ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் இல்லை. நீங்க பல கிராமங்களுக்கு, நான் பல கல்லூரிகளுக்கு போயிட்டு இருக்கேன், முதல் தலைமுறை பட்டதாரிகளோடு பேசிட்டு இருக்கிறேன். எல்லா இடங்களிலும் நான் பேசுற எல்லா இடங்களிலும் இந்த கல்வியை பெறுவதற்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்களை சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு, அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யணும்னு ஆரம்பிச்சு பல விஷயங்களை வச்சிருக்கிறாங்க. அந்த கனவுகளுக்கான குறைந்தபட்சமா அந்த அப்பா அம்மாவுக்கான ஒரு சுயமரியாதையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கல்வியை கொடுத்துருக்கோம். அகரம்ல இருந்து ரெண்டு விஷயம் நான் எடுத்துக்கிறேன். என்னுடைய தொடர்ச்சியா நான் பேசக்கூடிய எல்லா இடங்கள்லையும் கல்வி சொல்லல்ல ஆயுதம், இதான் என்னுடைய தலைப்பா வச்சிருக்கிறேன். கல்வியே ஆயுதம் தான், வேறு வார்த்தைகள்ல பேசிட்டு இருக்கிறேன். இந்த கல்வி அப்படிங்கிறது வந்து அதை தாண்டி இன்னொரு விஷயத்த சொல்லுது. suriya சார் சொன்னாரு, அகரத்துடைய ஒன்லைனர் அது அறம் செய்ய விரும்பு. அன்பா அறிவா அறமா அப்படின்லாம் பட்டிமன்றம் நடத்துவாங்க. நான் எப்போதுமே நம்பக்கூடிய ஒன்று, அறம் ஆகச் சிறந்தது. ஒரு மனிதனை அறம் வாய்ந்த அறம் சார்ந்து நாம வளர்க்குறோம்னா அதை விட வேற ஒன்று சமூகத்திற்கு தேவையில்லை. பெரிய வெற்றியாளர்கள் இருப்பாங்க, அன்போட இருக்கலாம், அறிவோட இருக்கலாம். வள்ளுவர் பெருந்தகையை அன்பையும் அறிவையும் அறத்துப்பால்ல தான் வச்சிருக்கிறாரு. இதை உள்ளடக்கியதாக அறம் ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னு அறம் வாய்ந்த 6700 பிள்ளைகளை நீங்க உருவாக்கியிருக்கீங்க. சமூகத்தின் மீது சக மனிதனை நேசிக்கக்கூடிய அந்த சக மனிதனை நேசிக்கிறது தான் அறம் நான் நினைக்கிறேன். சக மனிதனை நேசிப்பதன் மூலமாக நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் தான் அறம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் suriya சார் அவரோட உயரத்திலிருந்து யோசிச்சாரு. இன்னைக்கு 6700 பேர். இதற்கு முன்னதாக நண்பன் ஞானவேல் வாழை அப்படின்லாம் தொடங்கி பல ஆண்டுகளாக சக மனிதனை நேசிப்பது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவாயிட்ட ஒரு காலத்துல சக மனிதனை நேசிப்பது தான் சமநீதின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் சமூக நீதினு நினைக்கிறேன். இதுல எந்த அரசியலும் நான் சொல்லல. சக மனிதனை நேசிக்கக்கூடிய நிறைய மனிதர்களை உருவாக்கி இருக்க அறம் பல்லாயிரக்கணக்கான மனிதர்களை உருவாக்கி இருக்குது. அதன் மூலமா லட்சக்கணக்கான மனிதர்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. ரொம்ப கமல் சார் சொன்னார், வன்மம் நிறைந்த ஒரு உலகத்துல நாம ரொம்ப அழகா, அன்பா, அறிவா, அதை தாண்டி அறம் சார்ந்த மனிதர்களை உருவாக்குறோம் அப்படிங்கிறது அகரத்துடைய ஆகப்பெரிய வெற்றின்னு நான் பார்க்கிறேன். அகரம் இந்த சமூகத்திற்கு, தமிழ் சமூகத்திற்கு அல்லது இந்திய சமூகத்திற்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மை நான் பார்க்கறது அறம் சார்ந்த மனிதர்களை உருவாக்குவது. எல்லாருமே சொல்றாங்க, மீண்டும் வந்து நான் இந்த அகரம்காக நான் வந்து பணியாற்ற வருகிறேங்கிறதே அறம் சார்ந்த பிள்ளைகளை நீங்க உருவாக்கியிருக்கீங்க அப்படிதான் நான் எப்பவுமே நம்புறது. அழகு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அறிவு தான் அழகு. அந்த அறிவு தான், அறிவே அழகு, அதுவே அதிகாரம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த அறிவே இன்னும் பேரழகாகும். எப்படின்னா அது பகுத்தறிவாக மாறும்போது பேரழகாக மாறும். அப்படி பேரழகான பலரை மேடையிலும் அறிவார்ந்த பலரை மேடைக்கு எதிரிலையும் பார்க்கிறேன். இப்படி ஒரு அற்புதமான ஒரு கூட்டத்தை, பெரும் கூட்டத்தை சம்பாதிச்சிருக்கீங்க suriya சார். நீங்க வந்து அது ரொம்ப ஒரு கடந்து போற ஒரு வார்த்தை அல்ல. கார்த்தி சாரோட நான் நிறைய பேசிட்டே இருக்கிறோம். அவருக்கு சமூகம் பற்றிய அக்கறை எனக்கு தெரியும். இப்படி அக்கறையான பிள்ளைகளை பெற்ற பெருமைக்குரிய அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மிகப்பெரிய ஒரு இந்த அறம் சார்ந்த பயணம் தொடர்ச்சியா பல ஆண்டுகளுக்கு நீடிக்கணும். அது மூலமா தமிழ் சமூகத்துல இன்னும் பெரிய மாறுதல்களை அகரம் உண்டாக்கும். இந்த அகரத்தினுடைய ஆகப்பெரிய வெற்றி நான் நினைக்கிறது சுயமரியாதையோடு பல மனிதர்களை இந்த சமூகத்தில் நடத்துவதற்கு நீங்க பெரிய விதை போட்டிருக்கீங்க. அந்த விதைக்கு நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much. Thank you students, thank you very much.